சார், பர்சனாலிட்டின்றது நம்ம அப்பியரன்ஸில் இருக்கா, இல்லைனா வந்து நம்மளோட மெச்சூரிட்டியில் இருக்கா சார்?
பர்சனாலிட்டி.
ஆமாம் சார்.
சரி, தமிழ்நாட்டில் பர்சனாலிட்டின்னா என்னன்னு சொல்கிறாங்க?
தமிழ்நாட்டில் பர்சனாலிட்டி
தமிழ்நாட்டில் பொதுவாக பர்சனாலிட்டி பர்சனாலிட்டி அப்படிங்கிறாங்களே, தமிழில் பர்சனாலிட்டிங்கிறாங்களே, அப்படியெல்லாம் தெரியாதே பொதுமக்களுக்கு.
அவங்க செய்கிற வேலையை பர்சனாலிட்டி.
பர்சனாலிட்டினாவே லுக்கு தான், கரெக்டா?
ஆமாம் சார். ஆமாம்.
அவர் பர்சனாலிட்டி பாரியா அப்படிங்கிறவங்க எதை வச்சு சொல்கிறாங்க? உங்களுக்கு தெரியாது.
அவங்களோட
பர்சனாலிட்டினா ஆளுமைன்னு நிறைய பேருக்கு தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பர்சனாலிட்டினா லுக்கு தான். அப்போ முதல் லுக்கை தான் படித்தவனும் சரி படிக்காதவனும் சரி முதல் லுக்கை தான் பார்க்குறான். புரியுதா? இப்போ மெச்சூரிட்டிக்கும் லுக்குக்கும் கனெக்ஷன் இருக்கானா? இருக்குது. நீ எந்த அளவுக்கு எக்ஸ்போஷரும் உனக்கு அந்த எந்த அளவுக்கு உலகத்தை பற்றி தெரியுது, அதே மாதிரி எந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நிறையா விஷயங்களை நீ பார்த்துருக்க செஞ்சுருக்க, அது உன் ஃபேஸில் ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்போ பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கணும், நிறைய வேலைகளையும் செஞ்சுருக்கணும். இது ரெண்டும் வந்து உன் லுக்கில் வெளியில் தெரியும். அதனால தான் நீ வந்து ஒரு சைக்காலஜிஸ்ட் கிட்ட போய் இல்லைன்னா ஒரு பெரிய படித்த ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க ஆள்கிட்ட போய் நீ உன் பர்சனாலிட்டி ஜட்ஜ் பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை. ஊரில் உட்காண்ட்ருக்க ஒரு பாட்டிக்கிட்ட போய் படிக்காத பாட்டி சொல்லிடும், அவனை அவன் பார்த்தாவே திருட்டு பாய மாதிரி இருக்கான்றும். பார்க்கறதுக்கு நீ ரொம்ப அழகாக இருக்கலாம், ஆனால் கண்டுபிடிச்சிடுவோம். அது எப்படி கண்டுபிடிக்குது? பல பேரை பார்த்துருக்காது. இவனுக்கு ஒன்று இவன் எப்படி ஆர்மி ஆஃபீஸர் ஆனான்னு கேட்பாங்க. அப்போ எதை வச்சு இதெல்லாம் சொல்கிறாங்கன்னா உன் லுக்கு மட்டும் இல்லை, அவங்க உன் மூமெண்ட்டை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. நம்ம தான் வந்து எதை எடுத்தாலும் ஒரு சைக்காலஜிஸ்ட் தான் நம்மளால் ஜட்ஜ் பண்ண முடியும், ஒரு பெரிய ஆஃபீஸர் தான் ஜட்ஜ் பண்ண முடியும்னு நினச்சிட்டு இருக்கோம். ஊரில் இருக்க பெருசு கண்டுபிடிச்சிரும்.
சார், வாழ்க்கையில் நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனை இதுக்கு முன்னாடி நம்ம அந்த மாதிரி பிரச்சனையோ அந்த மாதிரி பிரச்சனையோட சூழ்நிலையோ நம்ம அனுபவிச்சிருக்க மாட்டோம் சார். ஆனால் அதை வந்து நம்ம அந்த சூழ்நிலையில் நாம தான் டிசிஷன் எடுக்கணுங்கிற நிலைமையில இருக்கும்போது.
ஓகே, ஒரு பிரச்சனை வந்தோன்னே நம்ம இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் பாதி நேரம் முழிச்சிட்ருக்கோம்.
ஆமாம்
அப்போ இந்த மாதிரி கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு எப்படி கற்றுக்கிறது?
சார். எஸ்.
எப்படி கற்றுக்கிறதுனா, மற்றவனுக்கு பிரச்சனைன்னு வரான்ல, அவன் பிரச்சனை எல்லாம் இறங்கி வேலை செய்.
ஆமாம் சார்.
எங்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அங்கெல்லாம் மற்றவங்க பிரச்சனையை இறங்கி வேலை செய். பாதி நேரம் நீ மற்றவன் பிரச்சனையை ஹேண்டில் பண்ணி கற்றுக்கிட்டீன்னா அந்த பிரச்சனை உங்ககிட்ட வர்றதுக்கு முன்னாடியே நீ அதை தடுத்துடலாம். வந்தாலும் உனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும். அப்படியே தடுக்க முடியலனாலும் அந்த பிரச்சனை வந்துச்சுன்னா நமக்கு எப்படி சால்வ் பண்ணணும்னு தெரியும்.
ஒரு வேலையை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அதை இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாமோன்னு எனக்கு அப்பப்போ தோணும் சார்.
யா, அது நல்ல விஷயம். ஓகே, ஒரு வேலையை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இது இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாமா, இதை விட்டுட்டோமே, இதை சொல்லியிருக்கலாமா, செஞ்சிருக்கலாமா அப்படின்னு தோன்றுறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அப்படி இருக்கவங்க தான் அந்த வேலையை அடுத்த தடவை பண்ணும்போது இன்னும் பெட்டராக பண்ணுவாங்க, இன்னும் பெட்டராக பண்ணுவாங்க, இன்னும் பெட்டராக பண்ணுவாங்க, பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அது ஒரு வியாதி. அந்த வியாதி எல்லாருக்கும் இருக்கணும். அந்த வியாதி இல்லாதவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? எது பண்ணாலும் அவ்வளோதான் என்னால் முடியும்னு நினச்சிக்குவான். புரியுதா? அவன் உருப்படவே மாட்டான், அடுத்த ஸ்டேஜுக்கு போகவே மாட்டான். ஆனால் நம்மள மாதிரி ஆளுங்க அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டே இருப்போம். அது நல்ல விஷயம், அதை அப்படியே வச்சுக்கோ.
நம்ம பழகுற எல்லார்கிட்டயும் ஓப்பனாக பேசணும்னு அவசியம் இருக்கா இல்லையா சார்?
நம்ம பழகுற எல்லார்கிட்டையும் ஓப்பனாக இருக்கக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கோ. யார் நமக்கு ஒரு விஷயத்தில் வெல்விஷராக இருக்காங்களோ, அதாவது நம்ம வாழ்க்கையில் யார் வெல்விஷராக இருக்காங்களோ அவங்கக்கிட்ட மட்டும்தான் நம்ம எதையுமே ஓப்பன் பண்ணணும்.
எல்லார்கிட்டையும் சொல்லக்கூடாது, ஓப்பனாக இருக்கக்கூடாது. பாதி நேரம் நாம் எஸ்பெஷலி பெண்கள், கேர்ள்ஸ் வாழ்க்கையில் பிரச்சனையை வர்றதுக்கு காரணமே யாரெல்லாம் நம்பக்கூடாதோ அவங்கள நம்புவீங்க, யாரை நம்பணுமோ அவங்கள நம்ப மாட்டீங்க. குறிப்பாக சொல்கிறேன் நான், கேர்ள்ஸ் எப்படி ஏமாறுறாங்க தெரியுமா? யாராவது ரஃப்பாக பேசுனாங்கன்னா அவங்ககிட்ட எதையும் சொல்ல மாட்டாங்க. அதனால தான் நீங்கள் உங்களை நல்லா ஆசை வார்த்தை காமிச்சு அழகாக பேசி மயக்கி அத்தனை விஷயத்தையும் வாங்கி ஏமாற்றிட்டு போயிடுவான். அதனால் எவனாவது ஒருத்தன் உங்களை கண்டுக்காமல் ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்கணும். பட் அவன் உண்மையிலேயே உங்களுக்கு வெல்விஷராக இருந்தால் அவங்ககிட்ட நீங்கள் வழியக்க போய் கூப்பிட்டு சொல்லி சார் இது என்ன பண்ணலான்னு கேட்கலாம். எவன் ஒருத்தன் உங்களுக்கு துருவி துருவி எதாக இருந்தாலும் சொல்லு, நான் இருக்கேன் உன் லைஃப்லன்னு சொல்கிறேனோ அவன் கண்டிப்பாக உன் லைஃப்பை கெடுத்துருவான். அவங்ககிட்ட சொல்லாது, புரியுதா? எல்லார்கிட்டையும் ஓப்பன் பண்ணக்கூடாது.
மற்றவங்க சொல்கிற சஜஷன் லிசன் பண்ணுறது வந்து நம்ம பர்சனாலிட்டியை அஃபெக்ட் பண்ணுமா சார்?
ஓகே உட்கார். ஸோ யார் சொல்கிறாங்கன்றது ரொம்ப முக்கியம். சஜஷனாக இருக்கட்டும், அட்வைஸாக இருக்கட்டும், கிரிட்டிசிசமாக இருக்கட்டும், இல்லை வந்து என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், மோட்டிவேஷனாக இருக்கட்டும், இன்ஸ்பிரேஷனாக இருக்கட்டும், எல்லாருனாலையும் இன்ஸ்பயர் பண்ண முடியும், எல்லாருனாலையும் மோட்டிவேட் பண்ண முடியும், எல்லாருனாலையும் அட்வைஸ் பண்ண முடியும், எல்லாருனாலையும் வந்து சஜஷன் கொடுக்க முடியும், எல்லாருனாலையும் வந்து கிரிட்டிசிசம் கொடுக்க முடியும். யார் கொடுக்குறாங்கிறது தான் ரொம்ப முக்கியம். கொடுக்குற ஆள் முதல்ல அந்த சப்ஜெக்டை தெரியுமா? அவர் முதல்ல உருப்படியாக இருக்காரா ஒரு லைஃப்பில்? அவர் ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனா? இன்றைக்கி நான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க, நாளைக்கு ஃபெயில் ஆவான், நாளான்னைக்கு திருப்பி சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பான், நாளான்னைக்கு குடிகாரனா மாறிடுவான், அப்புறம் ஒரு 2 வருஷம் சோஷியல் மீடியாலே இருக்க மாட்டான். கேட்டால் சொல்லுவான் எனக்கு ஒரு பெரிய டிப்ரெஷனில் இருந்தேங்குவான். அடுத்த வருஷம் வந்து பெரிய ஊருக்கே அட்வைஸ் கொடுப்பான். இப்படி தாங்க இருக்கணும் மோட்டிவேஷன். நீங்கள் ஏங்க 2 வருஷம் காணாமல் போயிட்டீங்க, டிப்ரெஷனில் இருந்தேங்குவான். அவங்ககிட்ட நம்ம மோட்டிவேஷன் எடுத்துக்கலாமா? எடுத்துக்கூடாது. ஸோ யார் கண்டினியூஸாக அவங்க வாழ்க்கையில் சோகங்கள் வரலாம், சந்தோஷங்கள் வரலாம், ஆனால் அவங்க ஒரே மாதிரி இருப்பாங்க. அவங்ககிட்ட தான் நம்ம எதையும் கேட்டுக்க முடியும்.
சார், நம்ம ஒரு வேலையை டெட்லைனோட செய்யும்போது அதனால் ஏற்படுற ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணலாம்?
ஒரு வேலையை வந்து டெட்லைனோட தான் செய்யணும், இல்லைன்னா அது வேலையே கிடையாது. இப்போ என்னை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு டெட்லைன் வச்சுருப்பேன், அதுக்குள்ளே செஞ்சு முடிச்சிடுவேன். இல்லை ஏன்னா அதுக்குள்ளே செஞ்சு முடிக்கலைன்னா அந்த வேலையை எனக்கு பிடிக்கலன்னு அர்த்தம். ரெண்டாவது அது போர் அடிச்சிடும், அது செய்ய மாட்டேன் நான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 5 மணிக்கு எந்திரிக்கிற அலாம் வைக்கிறேன், 5 மணிக்கு எந்திரிக்கல, 5:10க்கு வைக்கிறேன், 5:10க்கும் எந்திரிக்கல, திருப்பி நம்ம அந்த ஸ்னூஸ்னு ஒன்று இருக்குல்ல, திருப்பி ஒரு 5 நிமிஷம் தள்ளி வச்சுட்டு 5:15க்காவது எந்திரிச்சிடணும். டெட்லைன் முக்கியம், புரியுதா? டெட்லைனே வைக்காம ஒரு விஷயத்தில் நீ இறங்குனீன்னா போர் அடிச்சு போய் நீயே விட்டுருவ. டெட்லைன் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ டெட்லைன் இருந்தால் ஸ்ட்ரெஸ் இருக்கும், ஸ்ட்ரெஸ் இருந்தால் முடிச்சிடுவோம், முடிச்சிட்டா அடுத்ததை பார்க்கலாம். எப்பயுமே லைஃப்பில் வெரைட்டி வேணும், ஒரே விஷயத்தை பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. அதுக்கு பெஸ்ட்டு டெட்லைன் தான், சரியா? டெட்லைன் அப்புறம் மாற்றி வேணால் வைக்கலாம். சரி, அந்த டெட்லைன்குள்ளே முடியல அப்படின்னா கொஞ்சம் தள்ளி வேணால் வைக்கலாம், பட் டெட்லைன் வச்சுட்டே தான் இருக்கணும், சரியா? ரைட்.
சார், இப்போ வர சினிமாவில் மக்கள் வந்து எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாரு?
மக்களை விட்டுரு, மக்கள்னு நம்ம எப்போவுமே சொல்லக்கூடாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்களுக்கு விருப்பம் இருக்கும். சில பேர் இந்த மார்வல் படமாக பார்ப்பாங்க, அதில் ஒரு அர்த்தமே இருக்காது. வானத்துலேருந்து ஒருத்தர் வருவான், பூமியிலேருந்து ஒருத்தர் வருவான், கடல்லேருந்து ஒருத்தன் வருவான், காற்றுலேருந்து ஒருத்தன் வருவான். ஆனால் அவன் பார்க்குற ஆளுக்கு வயசு 60 வயசாக இருக்கும், 55 வயசாக இருக்கும், பெரிய ஒரு CEO இருப்பார் ஏதோ ஒரு கம்பெனியில். அதுக்காக அவர் முட்டாள்னு சொல்ல முடியாது, அது அவர் இஷ்டம். உனக்கு என்ன வேணும், நீ என்ன மாதிரி படங்கள் பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் ஆகணும்னா அது சார்ந்த படங்களை ஒன்று கூட விடக்கூடாது. அதில் ரொம்ப குவாலிட்டியான படங்கள், அதாவது ஒரிஜினாலிட்டி மாதிரியே எடுத்திருக்க படங்கள்லாம் நல்லா மோட்டிவேஷன் இருக்கும். நமக்கே தெரியாது, நம்ம தெரியாமே உள்ள இம்பாக்ட் பண்ணிடும். இப்போ ஃபைட்டர்னு ஒரு படம் வந்திருக்கு, ஒரு ஏர்ஃபோர்ஸ் ஆஃபீஸரே பார்த்துட்டு வந்து சொன்னார், சார் எங்களை மாதிரியே எடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னார். ஸோ நம்ம என்ன ஆகணும்னு நினைக்கிறோமோ அந்த சம்மந்தப்பட்ட படங்களும் பார்க்கணும், பியூர் என்டர்டெயின்மெண்ட் படங்களும் பார்க்கணும். ஓகே, ஸோ ஒரு ஹீரோக்காக தயவு செய்து படம் பார்க்காதீங்க. அவங்க ஹீரோவே கிடையாது. முதல்ல உண்மையான ஹீரோக்கள் பண்ணுறது தான் நம்ம உண்மையிலேயே நம்ம ரசிக்கணும். இவங்க ஹீரோக்கள் கிடையாது, அவன் என்ன நடித்தாலும் பார்க்கலான்னு இருக்கக்கூடாது. உனக்கு உண்மையிலேயே அந்த ஆளை பிடிக்கும்னா நீ வந்து முடிஞ்சால் அந்த ஆளுக்கே எழுதி போடு, யோ உன் இமேஜே போய்ட்டு இந்த மாதிரி நடிச்சின்னா ஒழுங்கா நடி அப்படின்னு சொல்லி எழுதி போடுறது தான் நல்லது. வேற அடுத்து,
சார், இப்போ நீங்கள் யூடியூப்பை எதை எடுத்தாலும் கீழே கமெண்டில் படிக்கும்போது சங்கி சங்கி சங்கின்னு ஒரு வார்த்தை வருதுல்ல சார்.
ஆமாம்,
முதல்ல சங்கினா என்ன சார்? அந்த மனநிலைனா என்ன சார்?
சங்கின்னு போடுவாங்க. அதே கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா 200 ரூபா ஊப்பின்னு போடுவான், உடன்பிறப்பு. இல்லைன்னா தொம்பிகள்னு போடுவான், இல்லைன்னா சங்கிகள்னு போடுவான். இந்த மாதிரி 3 விஷயம் காமனாக போடுறாங்க. இதெல்லாம் இல்லாமல் வேறு சில கேட்டகரியும் இருக்காங்க இல்லையா? அப்போ நீ சொல்கிற ஒரு விஷயம் ஒன்று ஒரு தமிழ் வெறியன் அப்படின்னு முடிவு பண்ணுறான், இல்லை திராவிடன் முடிவு பண்ணால் ஊப்பின்னு சொல்லுவான், இல்லைன்னா நீ ஒரு ஹிந்துவாதி அப்படின்னு முடிவு பண்ணால் சங்கின்னு சொல்லுவான். ஆனால் நாம் அவங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், நாம் தெளிவாக இருக்கணும். நம்ம சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் நாம் ஒரு இந்தியனாக இருக்கா அப்படிங்கிறதுல நாம் தெளிவாக இருக்கணும். அவன் வேணால் சொல்லிட்டு போட்டோம், ஏன்னா அவனுக்கு தெரிஞ்ச உலகம் அவ்வளோதான். கமெண்ட் போடுறவனுக்கு தெரிஞ்ச உலகம் இந்த 3 தான் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கான். இந்த 4வது ஒன்று இருக்குது, இந்தியன். நாட்டுக்கு எது தேவையோ அதை தான் நான் போடுறேன், நீ எப்படி வேணாலும் எடுத்துக்கோ. ஸோ நாம் போடுறது ஒரு இந்தியனாக இருக்கணும், அதுக்கு மேலே ஒரு ஹியூமனாகவும் இருக்கணும். சில ஹியூமனிட்டிக்கே வந்து மனித குலத்துக்கே வந்து தப்பான விஷயம் அப்படின்னா அதே நான் இந்தியன் அதனால் அதை சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லக்கூடாது. மனித குலத்துக்கு தப்பான விஷயமா ஹியூமனாக இருக்கணும். ஸோ நம்ம ரெண்டு விஷயத்தில் நாம தெளிவாக இருந்தால் போதும். இப்போ சொல்கிறவன் என்ன வேணாம்னு சொல்லிட்டு போகிறான். ஏன்னா இந்த சொல்கிறவங்க உண்மையிலே ரொம்ப நான் அவங்கள பார்த்து ரொம்ப பரிதாபப்படுறேன். அவன் வாழ்கிற உலகம் இவ்வளோதான். அவன் ஒருத்தனை எப்படி பார்க்குறான்? ஒன்று சங்கின்னு பார்க்குறான், இல்லைன்னா உடன்பிறப்புன்னு பார்க்குறான், இல்லைன்னா இந்த மாதிரி தொம்பிகள்னு பார்க்குறான், இல்லை இதில் நாலாவது ஏதாவது ஒரு கேட்டகரி பார்க்குறான். இது தவிர அவனுக்கு ஒன்றுமே தெரியலங்கிறது எவ்வளோ பரிதாபம் தெரியுமா? இந்த உலகம் எவ்வளோ பெருசு, ஒவ்வொரு விஷயமும் எவ்வளோ பெருசாக நம்ம பார்க்கணும். இவனுக்கு இவ்வளோ சின்ன ஒரு சர்க்கிளில் வாழ்ந்துட்டு இருக்கான். அதனால் அவனை விட்டுரு, நாம தெளிவாக இருப்போம். Right, next.
Sir, என்னோட கரியரில் செகண்ட் ஆப்ஷன் ஒன்று இருக்கிறது சரியா தப்பா சார்?
கரியரில் ஆக்சுவலாக செகண்ட் ஆப்ஷன் மட்டும் இல்லை, தேர்ட் ஆப்ஷன் கூட வச்சுக்கலாம். Okay, but First ஆப்ஷனில் 100% கொடுத்ததுக்கப்புறம் அது ஃபெயில் ஆச்சுன்னா தான் அந்த செகண்டுக்கும் தேர்டுக்கும் போகணும்.
Okay sir. Okay sir.
ஃபஸ்ட்டுக்கே 100% கொடுக்கலன்னா நீ செகண்ட் வச்சிருந்தாலும் சரி, தேர்ட் வச்சிருந்தாலும் சரி, 10 வச்சிருந்தாலும் சரி, 10மே உனக்கு கிடைக்காது.
Okay sir.
புரியுதா? 10வது தான் கிடைக்கும்.
Okay sir.
புரியுதா?
Okay sir.
அதனால் நீ ஃபஸ்ட்டுக்கு 100% கொடுத்து, அது 100% கொடுத்தாச்சு, புரியுதா?
Okay sir.
கொடுத்தும் எனக்கு கிடைக்கல. இப்போ நான் அதனால தான் நிறைய பேர்கிட்ட சொல்லுவேன், உனக்கு ஒரு வேலை வேணும், ஆனால் அது வந்து கடைசியில் உனக்கு இது தேவையா அப்படின்னு தோணுச்சுன்னா கூட அதை அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வாங்கி கிழிச்சு போட்டு தான் அடுத்த வேலைக்கு போகணும். அப்போ தான் உனக்கே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். நான் ஏதாவது பண்ணணும்னு நினச்சேன்னா அதை அடித்து முடித்து அதை நானே தான் ரிஜெக்ட் பண்ணுவேன். அவன் என்ன ரிஜெக்ட் பண்ண மாட்டான். நான் ரிஜெக்ட் பண்ணிட்டாரு, என்னையே எடுத்துக்கோ. நான் நேவியை யார் ரிசைன் பண்ணுது? நான் தானே பண்ணேன். அவனை என்ன துரத்தி விட்டான்?
இல்லை sir, you resign sir.
Right, இதுதான். அதனால தானே இங்கே உட்காந்து இப்படி கால் மேலே கால் போட்டு பேசிகிட்டு இருக்கேன்.
Yes sir.
அவ்வளோ பெரிய இந்தியன் நேவி வேலையை ரிசைன் பண்ணிட்டு வந்ததுனால தானே நான் இன்றைக்கி பேசுகிறேன். 3 தடவை நான் வந்து பாஸ் பண்ணனால தானே பேசுகிறேன். ஃபெயில் ஆகிருந்தா நான் பேச முடியுமா? ஸோ அதுதான், எதாக இருந்தாலும் நாம தான் ரிஜெக்ட் பண்ணணும், அவங்க நம்ம ரிஜெக்ட் பண்ணக்கூடாது. அது வரைக்கும் நம்ம வந்து ஃபஸ்ட் ஆப்ஷனில் ஃபோக்கஸ் பண்ணணும். யா, உட்கார்.
Okay sir.
சார், மைண்ட் செட்டுங்கிறது நம்ம தீர்மானிக்கிறதா இல்லை நம்ம கூட இருக்கவங்க வந்து நம்ம தீர்மானிக்கிறதா சார்? மைண்ட் செட்டுங்கிறது எப்படி?
மைண்ட் செட்னா என்ன? நம்ம மைண்ட் செட்டா நம்ம தானே தீர்மானிக்கணும்.
நம்ம மைண்ட் செட்டை நம்ம தான் தீர்மானிக்கணுமா இல்லை நம்ம இருக்கிற இடத்த பொறுத்து அது வந்து தீர்மானம் ஆகுதா சார்? மைண்ட் செட் ஆகுதா?
கிடையாது கிடையாது. நீ இப்போ நான் இங்கே இப்படி இருக்கேன்ல, இங்கே இப்படி தான் எல்லா இடத்துலையும் இருப்பேன். இப்படி இருக்க முடியாத இடத்துக்கு போக மாட்டேன். எங்கே நான் என் பேச்சை எவனும் கேட்க மாட்டானோ, எங்கே நான் போனால் என்ன ஓரம் கட்டி உட்கார வச்சு நீ ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறானோ அங்கே நான் போக மாட்டேன். என் மைண்ட் செட் இப்படி தான் இருக்கணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால தான் நம்ம வேலையை தேர்ந்தெடுக்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கணும். நம்ம எந்த வேலையை தேர்ந்தெடுக்கணும், நம்ம எங்கே தலைவனாக ஷைன் ஆக முடியுமோ அந்த வேலையை தான் தேர்ந்தெடுக்கணும். புரியுதா? இப்போ நான் டிஃபென்ஸில் ஆஃபீஸர் ஆகணும்னு முடிவு பண்ணது காரணம் என் நேச்சருக்கு அங்கே தலைவனாக இருக்க முடியும் என்னால். ஆனால் நான் கார்ப்பரேட்டில் தலைவனாக இருக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. அங்கே என்னை கண்டிப்பாக ஓரங்கட்டி ஓரமாக உட்கார வச்சுருவாங்க. புரியுதா? இது எங்கேயும் இந்த ரெண்டு இடத்துலையுமே தலைவனாக இருக்க முடியாது. கவர்மெண்ட் சர்வீஸ்லேயும் இருக்க முடியாது, ப்ரைவேட்லேயும் இருக்க முடியாதுன்னா நம்ம சொந்தமாக ஒரு தொழில் ஆரம்பித்து அங்கே கூட தலைவனாக இருக்கலாம். புரியுதா? ஸோ மைண்ட் செட்டுங்கிறது ஒரே மாதிரி தான் இருக்கணும். நாம தான் முடிவு பண்ணணும் எங்கே நம்ம மைண்ட் செட்டை அக்செப்ட் பண்ணுறாங்களோ அங்கே தான் இருக்கணும், எங்கே நம்ம மைண்ட் செட்டை அக்செப்ட் பண்ணலையோ அங்கே போகக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். இதை தீர்மானிக்கிற வயசு தான் இந்த 20 வயசு. 18, 19, 20, 22 வயசுக்குள்ளே இந்த டெசிஷனுக்கு வந்துடணும். எங்கே நம்ம மேட்ச் ஆவோமோ அங்கே போயிடணும்னு. இதை 22, 23, 25 வயசுக்குள்ளே செட்டில் ஆகிறதுக்குள்ளே இதை நீ பண்ணி முடிக்கலன்னா அப்புறம் ஒய்ஃப் தான் டிசைட் பண்ணுவாங்க உனக்கு எந்த உன் மைண்ட் செட்டுக்கு எது செட் ஆகும்னு. அதுவும் அவங்களும் டிசைட் பண்ணலன்னா உன் குழந்தைங்க நாளைக்கு சொல்லுவாங்க, அப்பா ஏன்ப்பா நீ இந்த வேலையை செஞ்சுட்டு எங்களையும் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க, பேசாம வேறு வேலையை பாருன்னு சொல்லுவாங்க. எண்ட் ஆஃப் the டே நீங்கள் குழந்தைங்க சொல்கிற பேச்சை கேட்க வேண்டிய நிலைமைக்கு வந்துடுவீங்க. புரியுதா? அதனால் இந்த வயசில் நீங்கள் உட்காந்து உங்களை நீங்களே கேட்டுக்கணும், இதுதான் எனக்கு வேணும்னா நான் என் மைண்ட் செட் ஏன் மேட்ச் ஆக மாட்டேங்குது அப்படின்னு. ரொம்ப முக்கியமான விஷயம். Right, next.
Sir, லைஃப்பில் ஃப்யூச்சர் பிளான்ஸ் வைக்கிறது நல்லதா கெட்டதா? ஏன்னா சக்ஸஸ்ஃபுல் பீப்புள்ஸ் எல்லாமே இப்போ ஃபோக்கஸ் ஆன் ப்ரெசன்ஸ்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் எப்படி அதை நினைக்கிறீங்க?
ப்ரெசண்ட்டை பாருங்கள், ஃப்யூச்சரை பார்க்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்களா?
Yes sir.
அவங்க சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க ஃப்யூச்சரை பற்றி யோசிக்காமல் இருந்திருந்தால் அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிருக்க மாட்டாங்க. சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் இப்படியெல்லாம் சொல்லுவோம், உருட்டுவாங்க. புரியுதா?
Yes sir.
எல்லாரும் ஃப்யூச்சரை பற்றி கண்டிப்பாக யோசிக்கணும். பட் ஆனால் அதுக்காக ஃப்யூச்சர் பற்றியே யோசிச்சுட்டு இருந்து ப்ரெசண்ட்டை விட்டுறக்கூடாது.
ஆக்சுவலாக நீ ப்ரெசென்ட்டில் என்ன பண்ணுறியோ அதுதான் உன் ஃப்யூச்சர். அதில் நம்ம தெளிவாக இருக்கணும்.
சம்பாதிக்கிற பணத்தை எப்படி மேனேஜ் பண்ணுறது? ஏன்னா கையில் நிற்க மாட்டேங்குது. அவ்வளோ சம்பாரிச்சும் யாருக்கும் நிம்மதி இல்லை. அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் ஏற்படும் போது அதுக்கு என்ன சொல்யூஷன்?
சி, youngsters கல்யாணத்துக்கு முன்னாடி சம்பாதிக்கிற பணம் கையில் நிற்க மாட்டேங்குதுன்னா நீங்கள் கரெக்டாக தான் இருக்கீங்க, நிற்கக்கூடாது. ஓகே, பட் ஆனால் ஸோ இப்போ நீங்கள் சம்பாதிக்கிறது ரொம்ப கம்மி தான், புரியுதா? ஜென்ரலாக நான் சொல்கிறேன். அது ஒரு நீ ஒரு 2 லட்ச ரூபா சம்பளம் வாங்குவியா? எவ்வளோ சம்பளம் வாங்குறேன்?
23 சார்.
23,000. அது வந்து உனக்கே பத்தாது. 2024 23,000 ரூபா வந்து பாக்கெட் மணிக்கு கூட பத்தாது. புரியுதா? கண்டிப்பாக அது கையில் நிற்கக்கூடாது. அது கையில் நின்றுச்சுன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நீ உன்னை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு எதுவுமே செய்யலைன்னு அர்த்தம். ஒரு நல்ல ஷூ வாங்கி நீ ஓடலைன்னு அர்த்தம். ஒரு நல்ல ஜிம்முக்கு போய் நீ ஒர்க் அவுட் பண்ணலன்னு அர்த்தம். உனக்கு ஃப்ரீ டைமில் நீ வந்து ஒரு பாருக்கோ இல்லை பப்புக்கோ போய் அட்லீஸ்ட் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ போய் ஒரு படத்துக்கோ போகலன்னு அர்த்தம். ஒரு நல்ல உனக்கு பிடிச்ச சாப்பாடு வாங்கி சாப்பிடலன்னு அர்த்தம். நல்ல ஹைஜீனிக்கான இடத்துலையே நீ முதல்ல தங்கலைன்னு அர்த்தம். நல்ல ஒரு ட்ரெஸ்ஸு, பிராண்டட் ட்ரெஸ் எல்லாம் வாங்கி போட்டுக்கலன்னு அர்த்தம். இது எதுவுமே பண்ணாதவன் தான் இதை இந்த 23,000 சம்பளத்தில் சேமிக்க முடியும். ஸோ நான் இன்றைக்கி பார்த்துட்டு இருக்க இளைஞர்கள் எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா, 10,000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு ரொம்ப பரிதாபமாக இருக்காங்க. அவன் ரூமுக்கு போனீங்கன்னா கால் நீட்டி படுக்க முடியாத நிலமையில இருக்கான். புரியுதா? ஒரு ஹைஜீனிக்கான ஒரு பாத்ரூம் கிடையாது. நானும் அப்படிலாம் இருந்திருக்கேன், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம தெளிவாக இருக்கணும். கூடிய சீக்கிரம் இங்கேருந்து வெளியில் போய் நம்ம ஒரு நல்ல லெவலில் இருக்கணும் அப்படின்னு அதுக்கு தேவையான இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ண ஆரம்பிச்சிடணும். இன்வெஸ்ட் பண்ணால் சேவிங்ஸ் கிடையாது. அதுக்கு தேவையான அடுத்த, அதாவது நம்மளை அடுத்த ஸ்டேஜுக்கு வளர்த்துக்கிறதுக்கு நம்ம 40,000 ரூபா சம்பளத்தை வாங்குறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை அதில் இன்வெஸ்ட் பண்ண ஆயிரும். இல்லை பரவாயில்ல, 10,000 ரூபாய்க்கு நான் டாஸ்மாக் பாரில் போய் தண்ணி அடிச்சுட்டு பக்கத்தில் இருக்க காக்கா பிரியாணி சாப்பிட்டுட்டு இந்த ரூம்லேயே நான் காலை மடித்து படுத்துக்கிறேன்னு அங்கேயே இருந்துடக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம வளரவே மாட்டோம்.
சார், இப்போ வந்து எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அது நல்லதுக்கு தான் நடக்குது அப்படிங்கிற நினைக்கிற ஒரு மைண்ட் செட்டு இருக்கலாமா, இருக்கக்கூடாதா சார்?
இருக்கக்கூடாது கண்டிப்பாக. எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் எல்லாமே நல்லதுக்குன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா நீ வந்து பாதி நேரம் கெட்டதெல்லாம் நடந்துட்டு இருக்கும். இது நல்லதுக்கு தான் நல்லதுக்கு தான் விட்டுட்டு அப்புறம் நீ அழிஞ்சே போயிடுவேன். ஸோ எது எடுத்தாலும் இது நல்லதுக்கு தான் நல்லதுக்குன்னு அப்படின்னு நம்ம தட்டி விட்டுட்டு போயிடக்கூடாது. புரியுதா? அது ரொம்ப ரொம்ப நம்ம டிஸ்ட்ரக்ஷன், அதை நம்மளை அழிஞ்சு போயிடுவோம் அப்படி இருந்தோம்னா, அப்படி எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா. புரியுதா? ரைட். இதெல்லாம் நிறைய சாமியார்கள் சொல்லுவாங்க, கேட்கறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் நம்மளை மாதிரி ஆளுங்க ப்ராக்டிக்கலாக யோசிக்கணும், எது நல்லதுக்கு எது கெட்டதுக்குன்னு நமக்கு தான் தெரியும். சரியா?
சார், இப்போது நம்மளை சுற்றி இருக்க எல்லா பீப்புள்ஸுமே மித்தவங்கள பார்த்து ஜட்ஜ்மெண்டல் பண்ணுறாங்க. Is it right sir?
S, நீ சொல்கிறது 100% கரெக்டு. இன்னைக்கு வந்து ஒரு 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 பொழப்பே இல்லாத ஒரு ஒரு பிச்சைக்காரன்லேருந்து பெரிய இடத்துல உட்காந்துட்டு இருக்க ஒரு ஒரு ஆள் வரைக்கும் ஜட்ஜ்மெண்ட்டில் தான் இருக்காங்க. அன்ஃபார்ச்சுனேட்டு, எல்லாருக்கும் ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்குது, எல்லாரும் தான் தான் சரின்னு நினைக்கிறாங்க. இது ரொம்ப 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 தப்பான விஷயம். அப்படி ஒரு காலகட்டத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ 99.99% அப்படி தான் இருக்காங்க. 1% தான் தலைவர்கள். எப்போவுமே ஒரே மாதிரி இருப்பாங்க, சாதிச்சிருப்பாங்க, பல பேருக்கு நன்மைகள் சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க ஜட்ஜே பண்ண மாட்டாங்க.
இந்த பொழப்பில்லாதவன் தான் மற்றவனை ஜட்ஜ் பண்ணிட்டு இருப்பான். ஸோ பொழப்பில்லாதவன் சொல்கிறத கேட்காத, நீயும் மற்றவங்கள ஜட்ஜ் பண்ணாத. புரியுதா? நம்மளை நம்மளே ஜட்ஜ் பண்ணிக்குவோம், நம்மளை நம்மளே வளர்த்துக்குவோம், நம்மளை நம்மளே அடுத்த லெவலுக்கு கொண்டு போவோம். அதில் தான் நமக்கு டைம் இருக்கணும். மற்றவங்கள ஜட்ஜ் பண்ணுற அளவுக்கு யாருமே பெரிய ஆள் கிடையாது. எஸ்.
வாழ்க்கையில் நம்ம எந்த நிலைக்கு போனாலும் நம்ம எளிமையாக இருக்கணுமா சார், இல்லை நம்ம போகிற நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்மளை மாற்றிக்கணுமா?
சி, எளிமைங்கிறதுக்கு அதுவும் வந்து நம்ம ஊரில் ஒரு டெஃபினேஷன் வச்சுட்டானுங்க. ஜட்ஜ்மெண்டல் ஆளுங்க இருக்க இடம் இது.
Yes
ஜட்ஜ்மெண்டல்னா இதுதான் எளிமை. பாருங்க, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சப்பல் போட்டு போகிறாரு. ஓ, அவருக்கு அது பிடிச்சிருக்கு போடுறாரு உடியா, அதுக்காக வந்து ஷூ போடுறவன்லாம் வந்து ரொம்ப கெத்து காமிக்கிறான்னு அர்த்தமா அப்படின்னு எளிமைக்கு ஒரு டெஃபினிஷன்னே இல்லை.
okay sir.
புரியுதா? இன்றைக்கி என்னால் 10,000 ரூபா ஷூ போட முடியும்னா அது எனக்கு எளிமை தான். நீ ஆடம்பரமாக எதுவும் பண்ணாமல் உன்னால் முடியுது, அதனால நீ அழிய மாட்ட அப்படின்னா அதுதான் எளிமை.
Yes sir.
சார், நம்ம யூஸ்வலாக நமக்கு ஒரு ஐடியாலஜி இருக்கும் சார். இப்போ நம்ம ஒரு வேலைக்கு ஆசைப்படுறோம், அந்த வேலைக்கு போனால் அங்கே ஒரு ஐடியாலஜி இருக்கும். இப்போது நம்ம ஐடியாலஜியும் அந்த ஐடியாலஜியும் மேட்ச் ஆகலை, ரெண்டும் டிஃபர் ஆகுது. இப்போ நம்ம அந்த வேலைக்கு போகலாமா? போகிறது கரெக்டாக?
ஓகே, கண்டிப்பாக போகக்கூடாது. அதுதான் பர்சனாலிட்டி மிஸ்மேட்ச். நீ ஐடியாலஜி நீ சொல்கிற, அதுதான் வந்து அந்த வேலையில் இருக்கவங்க பர்சனாலிட்டின்னு சொல்கிறாங்க. அன்லெஸ் உன் ஐடியாலஜியும் இல்லை பர்சனாலிட்டியும் அந்த வேலைக்கு தேவையான பர்சனாலிட்டியும் மேட்ச் ஆனால் தவிர அந்த வேலைக்கு போகக்கூடாது. போனீன்னா நீ அங்கே சந்தோஷமாக இருக்க மாட்ட. நீ பண்ணுற ஒரு நிறைய விஷயம் வந்து உனக்கே பிடிக்காது. ஒரு காலத்தில் நீ வந்து உன் ஆர்கனைசேஷனுக்கு அகேன்ஸ்டாக ஒர்க் பண்ணுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. புரியுதா? அதனால் ஐடியாலஜி வேறு, பர்சனாலிட்டி வேறு இல்லை, இது ரெண்டும் ஒன்று தான். பர்சனாலிட்டி, நம்ம பர்சனாலிட்டியும் நம்ம போகிற வேலைக்குள்ள அவங்க சொல்கிற பர்சனாலிட்டியும் மேட்ச் ஆகலைன்னா அது நமக்கு கிடைச்சா கூட நம்ம எடுக்கக்கூடாது. புரியுதா? அதை எடுக்கலைன்னா, எடுத்தோன்னா நம்ம சந்தோஷமாக இருக்க மாட்டோம். சந்தோஷம் தான் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். நீ பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா இருக்கலாம், ஆனால் டெய்லி நீ சந்தோஷமாக போய் தூக்கம் வரலன்னா அது எப்படி, அந்த வேலையே வேஸ்ட்டு. புரியுதா? அந்த மாதிரி தான். ஸோ அதனால் உனக்கு எந்த ஐடியாலஜி மேட்ச் ஆகுதோ உன் ஐடியாலஜியோட அந்த வேலையை எடு.
சார், இப்போ வந்து நான் ஒரு வேலை பார்க்குறேன். அந்த வேலையை வந்து இவன் அப்படி நினப்பான், இவன் வந்து தப்பாக பேசுவான் அப்படின்னு நம்ம வந்து திங்க் பண்ணுறது கரெக்டாக தப்பா சார்?
யார் எப்படி நினைப்பாங்கன்னு நினைக்கிறதும் தப்பு, எவன் எப்படி வேணாலும் நினச்சிட்டு போட்டும் நான் பண்ணுறதை பண்ணுவேன்னு நினைக்கிறதும் தப்பு. யாராவது ஒரு ஆள் சொல்கிறத நம்ம கேட்டு தான் நடக்கணும். அது நம்ம வெல்விஷராக இருக்கணும். நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி அவங்க ஒரு சக்ஸஸ்ஃபுல் லீடராக இருக்கணும். அவங்க வந்து ஒன்றா அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறவங்களா இருக்கணும். அது அப்பா அம்மாவாக இருக்கலாம், இல்லை வெளியில் ஒரு மென்டராக இருக்கலாம், இல்லை நீ யார் மாதிரி ஆகணும்னு நினைக்கிறியோ அவங்களா இருக்கலாம். ஆனால் யாராவது ஒரு ஆளை ஒப்பீனியனை நீ கேட்டு தான் ஆகணும். ஒரு உன்னோட வெல்விஷர் ஒரு 4 பேர் ஒப்பீனியனை கண்டிப்பாக வாங்கி தான் ஆகணும். அதுக்கப்புறமும் ஃபைனலாக டெசிஷன் எடுக்கிறது நீயாக தான் இருக்கணும். அவங்க சொல்கிறாங்கன்னு குருட்டுத்தனமாக செய்யக்கூடாது. அவங்க சொல்லலைன்னு சொல்லிட்டு, அவங்க வேணான்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு குருட்டுத்தனமாக ஒரு விஷயத்தை விடவும் கூடாது. ஃபைனலாக நீ தான் டிசைட் பண்ணணும். ஆனால் எல்லாருக்காகவும் எல்லார் ஒப்பீனியனும் எடுக்கிறதும் தப்பு, யார் ஒப்பீனியனும் எனக்கு தேவையில்லை நான் செய்கிறத செய்வேன்னு நினைக்கிறதும் தப்பு.
சரியா?
சார், ஒரு கோல் அச்சீவ் பண்ணும்போது சில காம்ப்ரமைசஸ் பண்ணுறோம்ல சார், அது வந்து ப்ராசஸாக நம்ம கன்சிடர் பண்ணுமா சார், இல்லை நம்ம பர்சனாலிட்டியில் தான் ஸ்டப்பனாக இருக்கணுமா சார்?
ஓகே, ஒரு எதையுமே விட்டு கொடுக்காம எதையுமே இழக்காம ஒன்று கிடைக்காது. நம்ம ஒரு பெரிய விஷயம் வேணும்னா கண்டிப்பாக ஒரு நிறைய சின்ன விஷயங்களை நீ இழந்து தான் ஆகணும். நீ ஒரு பெரிய கேரியருக்காக ப்ரிப்பேர் பண்ணும்போது உன் ஃப்ரெண்டு படம் பார்ப்பாங்க, அவங்க போய் ஒரு ஹோட்டலில் நல்லா கட்டு கட்டுன்னு கட்டுவாங்க, 10 மணிக்கு எந்திரிச்சு பல்லு தேய்ப்பாங்க. நீ அதெல்லாம் பண்ண முடியாது. நீ 4 மணிக்கு எந்திரிச்சு ஓடணும், ரொம்ப அதிகமாக சாப்பிட முடியாது, அளவு தான் சாப்பிடணும். அவங்க போய் படம் பார்க்குற நேரத்தில் நீ படிக்க வேண்டியிருக்கலாம். ஒரு விஷயத்தை இழந்தாதான் ஒரு விஷயம் கிடைக்கும், அது நம்ம தெளிவாக இருக்கணும். ஆனால் அந்த விஷயம் உனக்கு கிடைச்சதுக்கப்புறம் நீ அவங்க பண்ணதெல்லாம் பண்ணலாம். ஆனால் அவன் வந்து இன்றைக்கி பண்ணிகிட்டு இருக்க விஷயத்த ரெகுலராக பண்ணுவானாங்கிறது நிச்சயம் கிடையாது. புரியுதா? எப்போவுமே ஹார்ட் ஒர்க் பண்ணவங்க அப்புறமேல ஹாப்பியாக இருப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி ஹாப்பியாகவே இருக்கவங்க எப்போவுமே ஹாப்பியாக இருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. இனிஷியல் ஸ்டேஜில் என்ஜாய் பண்ணிவிட்டு பிடிக்காத ஒரு வேலையில் போய் உட்காந்திங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கை போர்க்களம் தான். டெய்லி பிடிக்காத ஆஃபீஸ்க்கு எந்திரிச்சு ஏன்டா இந்த வேலைக்கு போகிறோன்னு தான் தோணும். ஏன்னா நீ ஒழுங்காக ஹார்ட் ஒர்க் பண்ணியிருந்தா உன் பிடிச்ச வேலைக்கு போயிருப்ப. ரைட்.
சார், என்னோட கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஹியூமன் பீயிங்க்கு வந்து டிசிப்ளினுங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த டிசிப்ளின் வச்சு தான் அவங்களோட ஃப்யூச்சரை வந்து டிசைட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஃப்யூச்சரை டிசைட் பண்ணும்போது அதில் எஜுகேஷனுங்கிறது வந்து எந்த அளவுக்கு ரோல் ப்ளே பண்ணுது? ஏன்னா மினிமம் 24 23 இயர்ஸ் வந்து எஜுகேஷன் மட்டும்தான் அவங்களோட வாழ்க்கையாகவே இருக்குது பிறந்ததுலேருந்து. ஸோ அதை எப்படி நீங்கள்?
ஓகே, ஸோ நான் ஒன்று சொல்லணும், இது கேட்குறது கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்கும். கண்டிப்பாக எஜுகேஷனுக்கும் டிசிப்ளினுக்கும் இப்போ நடக்கிறத நம்ம பார்த்தோன்னா சம்மந்தமே இல்லை. இன்றைக்கி பாதி பேர் குப்பை போடுறவன் பார்த்தோன்னா படித்தவன் தான், நல்ல தொழிலில் இருக்கவங்க தான். இன்றைக்கி இவ்வளோ குப்பை இருக்க அர்பன் சிட்டிஸில், டாப் மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸில், சென்னையில் போனீங்கன்னா ரோடு ஃபுல்லாக பிளாஸ்டிக் போட்டிருக்கான். போட்டவன்லாம் படிக்காதவன் நினைக்கிறியா? எல்லாமே நல்ல ஐடி கம்பெனியில் டாப் ப்ரொஃபஷனல் பிளேஸில் ஐஐஎம்மில் ஐஐடியில் படித்தவங்களா இருப்பாங்க. எஜுகேஷனுக்கும் டிசிப்ளினுக்கும் இப்போ சம்மந்தமே இல்லாமல் இருக்குது. டிசிப்ளினுங்கிறது நாம் வளர்த்துக்க வேண்டிய விஷயந்தான், நமக்கு நாமளே செஞ்சுக்க வேண்டிய விஷயந்தான். ஓகே, இதுக்கும் படிப்புக்கும் சம்மந்தம் கிடையாது. நிறைய பெரிய பெரிய ஸ்கூலில் படித்தவன் நிறைய இன்டிசிப்ளின்டாக இருப்பான். சாதாரண கவர்மெண்ட் ஸ்கூலில், தமிழ் மீடியமில், ரூரலில், ட்ரைபலில் ஒருவேளை சாப்பாட்டுக்கு இல்லாமல் படித்து வந்தவங்க நிறைய பேர் அவ்வளோ டிசிப்ளின்டாக இருக்காங்க. அதனால தான் மிஸ்மேட்ச் ஆகுது. இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் கோட் சூட்டு போட்டு படித்தவன் இன்றைக்கி இன்டிசிப்ளின்டாக இருப்பான். காரணம் என்னென்னா அவனுக்குள்ளே எப்படி இருக்கானோ அதுதான் ரொம்ப முக்கியம்.
சார், சோஷியலாக ஒரு விஷயம் வந்து தப்பாக நடக்கிறப்போ அது தப்புன்னு தெரிஞ்சும் எல்லாருமே வந்துட்டு சைலண்ட்டாக போகிறாங்க. அந்த டைமில் வந்து ஒரு இண்டிவிஜுவல் பர்சனாக நான் வந்து அந்த இடத்துல ரியாக்ட் பண்ணணுமா, இல்லை நானும் வந்து சைலண்ட்டாக போயிடணுமா சார்?
ஓகே, ஸோ யாரோ இன்னொருத்தர் என்கிட்ட இன்னொரு கேள்வி கேட்டார். சார், நான் வந்து கட்ஸை எப்படி வளர்த்துக்கிறது, நான் எப்படி கரேஜியஸாக இருக்குது, போல்டாக இருக்குது? சோஷியலாக ஒரு விஷயம் தப்பு நடக்கும்போது தட்டி கேட்டினாவே போதும், உனக்கு கட்ஸ் தானாக வரும்.
ஆனால் கட்ஸை யாரும் கொடுக்க முடியாது. தட்டி கேட்டினா கண்டிப்பாக நீ மிரட்டப்படுவாய், உன்னை ஓரங்கட்டுவாங்க, உன்னை ஒதுக்குவாங்க, உன்னை 4 பேர் மிரட்ட நினைப்பாங்க. அதுக்கப்புறம் வர்றதான் கட்ஸ். தட்டி கேட்கலன்னா அது என்றைக்குமே வராது. புரியுதா? ஸோ கண்டிப்பாக நம்ம தட்டி கேட்கணும். நான் சொன்ன மாதிரி நான் வந்து 19-20 வயசில் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது ரோட்டில் அடிபட்டு கிடந்த பாட்டியை யாருமே தூக்காதன்னு சொல்லி தூக்கிட்டு போய் அட்மிட் பண்ணி போலீஸ்காரங்கிட்ட சண்டை போட்டு நகையை எடுத்து வச்சு அவங்க ரிலேட்டிவ்ஸ் கிட்ட பத்திரமா ஒப்படைச்சிட்டு நான் வந்தனால தான் இன்றைக்கி நான் வந்து இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். புரியுதா? அதுதான் கட்ஸு. அந்த கட்ஸ் எங்கேருந்து வந்துச்சு? செஞ்சனால தான் வந்துச்சு. செய்யாமல் நானும் வந்து ஐயோ இவ்வளோ பேர் சொல்கிறாங்க விட்டுருவோன்னு போயிருந்தேன்னா இன்னைக்கு நான் கோழையாக இருப்பேன்.
Yes sir.
புரியுதா? ஸோ நம்ம ஒவ்வொரு தப்பையும் தட்டி கேட்கணும். அதுக்குன்னு ஒரு அளவுகோல் இருக்குது. அது வந்து ஒரு அளவுக்கு மேலே போய் நம்ம உயிருக்கே ஆபத்துங்கிற வரும்போது அது ஸ்மார்ட்டாக ஹேண்டில் பண்ணணும். புரியுதா? But at the end of the day நம்ம தட்டி கேட்டே ஆகணும். தட்டி கேட்டவன் தான் இன்றைக்கி தலைவனாக இருக்கான்.
Okay sir.
யா,
சார், ஃபெமினிஸ்ட்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உண்மையான விமன் எம்பவர்மெண்ட்னா என்னது சார்?
ஓகே. ஃபெமினிஸ்ட்டுக்கு ஆப்போசிட் என்ன? மேல் சாவனிஸ்ட். கரெக்டா? ஸோ ஃபெமினிஸ்ட்னா என்ன? பெண்கள் தான் எல்லாம் நினைக்கிறது ஃபெமினிஸ்ட். கரெக்டா? ஆண்கள் தான் என்னன்னு நினைக்கிறது மேல் சாவனிசம். ரெண்டுமே தப்பு தானே? சில விஷயங்கள் பெண்கள் பண்ணட்டுமே, சில விஷயங்கள் ஆண்கள் பண்ணட்டும். இல்லை ஒரு பொண்ணுக்கு பிடிச்ச எதை வேணாலும் பண்ணட்டும், ஒரு ஆம்பளைக்கு பிடிச்சா அவனும் எது வேணாலும் பண்ணிட்டு போட்டோம். இது ரெண்டுமே தப்பு தான். ஸோ அந்த ஃபெமினிசம் ரொம்ப ரொம்ப தப்பு. அதோட பெரிய தப்பு மேல் சாவனிசம். யார் வேணாலும் எது வேணாலும் பண்ணலான்னு இப்போ ஆகி போச்சு. அவங்கவுங்க பண்ணிட்டு போட்டோம். அவங்க நம்ம பார்க்க வேண்டியது ரெண்டே விஷயமா. அது ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் அவங்க பண்ணுறது மாரலாக லீகலாக. இப்போது ஒரு 10,000 பேர் மனசை உடச்சிட்டு தான் நான் ஒரு விஷயத்தை சாதிச்சு காமிக்கணும்னு நினைக்கிறது இம்மாரல். அது ஃபெமினிசம் கிடையாது, அது இம்மாரல். 1000 பேர் அதனால் ஹர்ட் ஆகிறான் அப்படின்னா நீ எதுக்கு பண்ணுற? அதே மாதிரி தான் ஒரு மேல் சாவனிசம். புரியுதா? ஸோ அதனால் வெறும் பேச்சில் வந்து விமன் எம்பவர்மெண்ட் இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு தேனியிலேருந்து வந்து அன்னபூர்ணி, நான் ட்ரெயின் பண்ண பொண்ணு. நஞ்சமடை குட்டையிலேருந்து வந்த சரண்யா, நான் ட்ரெயின் பண்ண பொண்ணு. Battalion cadet adjutant, bronze medal, ஓடிஐயில் closing அட்ரஸே அவள் தான் கொடுக்குறான் அத்தனை ஆண்கள் பெண்கள் அதிகாரிகளுக்கு மத்தியில். ஆனால் ஊர் நஞ்சமடை குட்டை, தொழில் மாடு மேய்த்தல். புரியுதா? அதுதான் உண்மையான உமன் எம்பவர்மெண்ட். ஏன்னா அவள் பேசலை எங்கேயுமே பெண்கள் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொற்பொழி வாட்டில் செஞ்சு காமிச்சான். ஸோ அதனால் உமன் எம்பவர்மெண்ட் அப்படின்னா செயலில் காமிங்க. Thank you.